சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்களுடைய அந்த வாக்காளருடைய பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதனை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் நீதிபதி என்ன கேட்கிறார்கள்? 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படும் என்று சொல்கிறீர்களே, அந்த 65 லட்சத்திலிருந்து ஒரு 15 நபர்களை நீங்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வர முடியுமா என்று நீதிபதி காங்கிரஸ் கட்சி பற்றி கேட்கிறதே. உண்மையிலேயே அந்த 65 லட்சம் பேர் யார் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த காங்கிரஸ் பொய் நாடகம் பேசுகிறது? இதனுடைய உண்மை தன்மை என்ன? மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதை எப்படி அழைத்து வர முடியும்? எல்லாம் கள்ள ஓட்டு தானே நீக்கியிருக்காங்க. அது வந்து யமலோகத்துக்கு தான் போகணும். சில பேர் யமலோகம் போயிட்டாங்க, சில பேர் சொர்க்கலோகம் போயிட்டாங்க, சில பேர் 2 ஓட்டு 3 ஓட்டு வச்சுருப்பான். ஒரு ஓட்டு கொடுத்துருப்பாங்க, 2 ஓட்டை கட் பண்ணியிருப்பாங்க. அவன் எப்படி வருவான்? அவன் யாரும் வரமாட்டாங்க. நான் தேர்தல் ஆணையத்துக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம்
நீங்கள் சரியாக பார்த்துருந்தா சோனியாவுக்கு ஓட்டை கள்ள ஓட்டுன்னு எடுத்துருக்கணும்.
ம் சோனியா காந்தி ஓட்டையா?
ஆமாம், ராகுல் காந்திக்கு ஓட்டை தூக்கியிருக்கணும்.
ஏன்?
ஏன்னா அவங்கெல்லாம் இந்தியர்களே கிடையாது.
ஒரிஜினல் இந்தியர் கிடையாது.
அவங்களுக்கு பிரிட்டிஷில் குடியுரிமை இருக்குது, அவங்க இத்தாலியில் குடியுரிமை இருக்குது.
டபுள் குடியுரிமை
அவங்க ஓட்டு செல்லாத நிலை நீங்கள் முதல்ல அறிவிக்கணும். அதை தேர்தல் ஆணையம் அதை செய்யலை. அவ்வளவு டீப்பாக போகலை அவங்க. பரவாயில்ல, அதை அவங்க அப்புறமா செய்வாங்கன்னு நம்புகிறேன் நான். இப்போதைக்கு அவங்க செய்திருக்கிறது ரொம்ப சரி. பீகாரில் ஒரு 65 62 லட்சம் வாக்காளர்களை கள்ள ஓட்டு அப்படின்னு தூக்கியிருக்காங்க.
லட்சம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இங்கே எப்படியும் 50 லட்சத்தை தாண்டி ஆமாம் வாக்காளர்கள் அப்படி தூக்கப்படுவாங்க.
ம்
ஏன்னா செத்து போனவன்லாம் வச்சுருக்கான் திமுககாரன்.
அப்படியா?
ஆமாம், அதில் 4 ஓட்டு 5 ஓட்டு வச்சுருப்பான் திமுககாரன்.
அதான் பதறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொண்டாட்டியில் மட்டும் இல்லை, ஓட்டிலையும் 4 ஓட்டு 5 ஓட்டு வச்சுருப்பான் திமுக.
ம்
அப்போ திமுக இப்போ அங்கே வெடி வெடிக்கிறது அங்கே 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எங்கே பீகார்.
ம் ஆமாம்,
அது இவனுக்கு என்னதுக்கு இங்கே சுருங்குது, நமக்கு இங்கே வெடிக்குது. இப்போ பக்கத்தில் வெடித்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிம்போம்ல.
ஒரு பயம் வரும்.
அது மாதிரி இப்போ திமுககாரன் இப்படிங்கிறான், அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் கள்ள ஓட்டெல்லாம் எடுக்கப்படாது அப்படிங்கிறான்.
அதிர்ச்சி. ம் ம்
ஏய், ஏன்டா கள்ள ஓட்டு எடுக்கக்கூடாது? அதான் நீதிபதி கேட்குறான்ல, நீ கள்ள ஓட்டுங்கிற நல்ல ஓட்டை எடுத்துட்டாங்கங்கிறீங்கள, ஒரு 15 பேரை கூட்டு வாங்கன்னு தானே கேட்டாங்க.
நீதிமன்றம் கூட்டம். ஆமாம், இன்னும் கூட்டு வரல.
ஒரு ஆளை கூட்டிகிட்டு வாங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படி ஒரு ஆள் இருந்தால் தேர்தல் கமிஷன்ட்ட போ, உன்னுடைய ஓட்டு பதிவு பண்ணிக்க போகிறாங்க, செக் பண்ண போகிறாங்க, இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, இல்லையா அப்படின்னா பதிவு பண்ணி கொடுத்துட போகிறாங்க.
ம்
உனக்கு வேணும்னா வந்து வாங்கிக்க. ஓட்டு எப்போ வேணாலும் பதிவு பண்ணலாமே, ஓட்டு உரிமையை எப்போ வேணாலும் கிளைம் பண்ணலாம், அதை பண்ணிக்கலாம். அது எல்லாருக்கும் தான் அந்த உரிமை இருக்குது. அப்படி இருந்தால் நீ மீண்டும் பதிவு பண்ணிக்கோ. ஆனால் அந்த 65 லட்சம் இருக்கே, இதெல்லாம் கள்ள ஓட்டு, இதெல்லாம் அவன் லாலு பிரசாத் ஏரியாது பீகார். ஆமாம், எல்லாம் கருணாநிதி.
அவருடைய மகனுக்கு அந்த தேஜஸுக்கு 2 ஓட்டு இருக்கான்.
லாலு பிரசாத்னா யாரு? கருணாநிதியுடைய சகோதரர் அவர்.
எதுல?
எல்லாத்துலேயும் தான்.
ம் ம் ம்
ஆமாம் ஆமாம், கருணாநிதியினுடைய சகோதரர் லாலு பிரசாத் யாதவ்.
யாதவ், லாலு பிரசாத்.
ஆமாம், அவர் லாலு பிரசாத் யாதவ் அவர் வந்து இங்கே இவர் எப்படி கிங் மேக்கர், ஊழல்ல ஊழல் பெருச்சாளி இவர் இங்கே. அங்கே பீகாரில் ஊழல் பெருச்சாளி அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் தானே,
பெயில இருக்கிறாரு.
வெயிலில் தான் இருக்கார் இப்பவும். ஆமாம், அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் நீங்கள் கள்ள ஓட்டெல்லாம் தூக்கக்கூடாது. அதே போல் திமுக காரன் சொல்கிறான் கள்ள ஓட்டெல்லாம் தூக்காதுங்க அப்படிங்கிறான். இதில் இருந்தே தெரிஞ்சிச்சா இவன் யாருன்னு, இவனுடைய யோக்கியதை என்ன. இந்த வாக்காளர்களுக்கு இந்த புத்தியை நம்ம சொல்லணும். தமிழக வாக்காளர்களை கேட்குறேன், திமுகவுடைய யோக்கியதை இன்னும் அவங்களுக்கு புரியலை. கள்ள ஓட்டை எடுக்கப்படாதுங்கிறாங்க. எப்படி சொல்லலாம் இவங்க? நீதிபதி கேட்குறாரு, அப்படி ஏதாவது கள்ள ஓட்டு நல்ல ஓட்டை எடுத்துட்டாங்கன்னா கொண்டு காட்டு ஒரு ஆளை அப்படிங்கிறாரு. ஒரு ஆளும் இல்லை. இன்னைக்கு பீகாரில் நடந்தது நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கும். நல்லதே நடக்கட்டும், அது தேவைதானே.
தேவை.
கள்ள ஓட்டிலே ஜெயிச்சு அப்படியே நாங்கள் எங்கள் பையன் எங்கள் பொய் சொல்லி நான் என் பேரன் அப்புறமா கொல்லி பேரன் அப்படியே ஒரு பட்டாளத்தையே வச்சுக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின்.
பொய் சொல்லி பொய் பொய் வாக்குறுதி.
லைனா அடுத்து அடுத்து தமிழ்நாடே எங்களுக்கு சொந்தங்கிறாரு. நீ எந்த நாட்டுக்காரரு?
ஆந்திராக்கள், தெலுங்கர்.
உங்களுக்கு முதல்ல ஓட்டு முறையானதா? எங்கே இருந்தாலும் வந்து ஓட்டு போடலாம். ஏன் இந்திக்காரனே வரலாம். அதுபோல் நீங்கள் என்ன ஆந்திராவிலேருந்து வரக்கூடாதா? நான் வரலாம், வந்தீங்க இருங்க, ஓகே. ஆனால் கள்ள ஓட்டை வச்சு அதுலேயே ஓட்டு வாங்கி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களே, அந்த அளவுக்கு தமிழன் என்ன இழிச்ச வாயனா?
தமிழங்க எங்கே இருக்கிற மாதிரி.
இதுதான் மக்கள் கேட்குறாங்க.
நன்றி சார்.
வணக்கம்.